கிரக பாதிப்புகளுக்கு பரிகாரம் பயன் அளிக்குமா? பரிகாரம் கெடுதலை நீக்கி நன்மை உண்டாக்குமா? கிரகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு பற்றி முதல் தெரிந்து கொள்வோம். மனித உடம்பு உறுப்புகள் பல்வேறு தாதுக்களாலும் சத்துக்களாலும் ஆனது. அதாவது மினரல்ஸ், விட்டமின்ஸ் என்று சொல்வோம். விளக்கமாக சொல்ல வேண்டுமெனில் நமது உடல் செயல்பாட்டில் உள்ள குறையை அறிய அல்லது கண்டுபிடிக்க இரத்த பரிசோதனை செய்வோம். அதில் calcium, potassium, iron, sodium, copper என பல்வேறு தாதுக்களின் நிலைகளையும் அளவீடுகளும் வைத்துத்தான் மனித உடல் இயக்கத்தில் உள்ள குறைபாட்டை எதனால் ஏற்பட்டது என்பதை அறிகிறோம். அதேபோல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் தன்மையும் அக்கிரகம் பல்வேறு தாதுக்களின் உருவாக்கம் பெற்றும் இருக்கிறது. நம் அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்தும் சென்றும் கண்ட நாம் சந்திரன் என்று அழைக்கப்படுகின்ற நிலவில் ஏறத்தாழ 46% மேல் ஆக்சிஜனை கொண்டும் கால்சியம், சிலிக்கான், அயன் என பல்வேறு தாதுக்களை அடங்கியவையாகவும் உள்ளது என ஆதாரபூர்வமாக கண்டறிந்துள்ளனர். நம்முடைய உடல் நீர் தத்துவ கிரகமான சந்திரனை கொண்டுள்ளோம். அதேபோல் இயற்கையில் சந்திரனும் அவ்வாறே அமையப்பெற்றுள்ளது. சந்திரனில் அதிக அளவு ஆக்சிஜனை கொண்டுள்ளதாகவும் இருக்கிறது. அதேபோல் மனிதனுக்கும் மனித உறுப்புகளுக்கும் அதிக அளவு ஆக்சிஜனை கொண்ட நீரினாலும் நீர் ஆகாரங்களினால் தான் உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனை அளிக்கிறது. இதில் குறைபாடோ குறைந்தோ இருந்தால் நாம் பல்வேறு வகையில் பாதிப்படைகிறோம். ஆகையால் மனித உடல் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையொட்டியே மனித உடல் உருவாக்கமும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக அறிய முடிகிறது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மனிதனுடைய உறுப்புகளுக்கும் செயல்களுக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு இயக்கம், உறவு என எல்லா நிகழ்வுகளுக்கும் வகைப்படுத்தப்பட்டு அதன் ஒட்டியே இயக்கங்களும் நடைபெறுகிறது. எனவே எப்போதெல்லாம் கிரக இயக்கங்களில் மாறுபாடு அடைகிறதோ அப்போதெல்லாம் மனித இயக்கங்களிலும் பூமியிலும் கோளாறு உண்டாகிறது. உதாரணமாக சூரிய சக்தி குறைவான ஐப்பசி மார்கழி மாதங்களில் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் சந்திரன் அருகாமையில் வரும்போது குளிர் அதிகமாகி மழை உண்டாகிறது. இதில் சந்திரனும் சூரியனும் எந்த விதமான எதிர்மறையான கிரக குறுக்கீடு இல்லாமல் இருந்தால் அக்காலத்தில் மழை பெய்கிறது. அப்போது அதிகமான அளவு சந்திரன் சக்தியால் அடைமழையும் வெள்ளப்பெருக்கும் உண்டாகிறது. இக்காலத்தில் சூரியன் சக்தியும் சத்தும் பிறப்பிலேயே குறைவாக உள்ளவர்கள், அதாவது சூரியன் நீச்சத்திலோ பாதிக்கப்பட்டோ பிறந்தவர்கள்தான் அதிகமாக குளிர், காய்ச்சல், சளி என நோய் பாதிப்புக்கு ஆட்படுகின்றனர். இக்காலத்தில் தட்பவெப்பம், அதாவது கிரகநிலை மாறும் வரை உணவு கட்டுப்பாடும் சந்திரனால் ஏற்படும் நோய் கிருமிகளையும் சூரியன் சக்தி குறைவால் உண்டாகும் நோய்களுக்கும் போக்க மருந்துகளையும் அவரவர் விருப்பமான மருத்துவ முறைகளில் எடுத்தும் உணவு முறைகளை மாற்றி குணப்படுத்தி வாழ்வை அமைக்கிறோம். இதுவே சந்திரனால் சூரியன் சக்தி குறைபாடும் உள்ள பாதிப்புக்கு நோய் தீர்க்கும் பரிகாரமாகும். இதுபோல் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பாதிப்புகளுக்கேற்றவாறு பல பரிகார முறைகள் உள்ளன. அதில் எதுவெல்லாம் ஏற்றதோ அதற்கேற்ற பரிகார முறைகளை தேர்ந்தெடுத்து சரியான காலத்திலும் பாதிப்பு காலங்கள் வரையிலும் மேற்கொண்டால் நோய் தீர்க்கும் பரிகாரம் போல் அனைத்தையும் தீர்க்க முடியும்.
அதுவும் ஒவ்வொரு சுய ஜாதகத்தில் உள்ள கிரக சிக்கலுக்கு உட்பட்டே தீர்வுகளும் அமையும். சிறிய பாதிப்புகளுக்கு மிக எளிதாகவும் அதிக சிக்கல் கொண்ட, அதாவது பல்வேறு பாவ கிரகங்களாலும் கோச்சார காலங்களில் பாதிக்கப்பட்டும் தசாபுத்திகளால் சுய கிரக நிலை அமர்ந்தும் பார்வை சேர்க்கை உண்டானால் பல சிக்கல்கள் உருவாகி வாழ்வை சிதைக்கும். இக்காலங்களில் சொல்லில் அடங்கா துன்பங்களும் ஏற்படும். இதில் பரிகார முறைகளும் பரிகாரமும் தவறுதலாகவோ மாற்றி செய்தால் இன்னும் பல புதிய பாதிப்புகளும் சேர்த்து உண்டாக்கும். உதாரணமாக கூற வேண்டுமென்றால் நோய்க்கு தவறான மருந்தும் சிகிச்சையும் ஏற்பட்டு பலர் பாதிக்கப்பட்டதை அறிவோம். ஆகையால் அதில் செய்யும் பரிகாரம் சரிதானா என நன்கு அறிந்துதான் செய்ய வேண்டும். அதில் எல்லா பரிகார முறைகளும் பொருந்தும். சரி, என்னென்ன பரிகார முறை என்பது இப்போது பார்ப்போம். பரிகாரம் செயல்படும் விதமும் முறைகளும். மனிதனுடைய இயக்கத்திற்கு உள்ளீடு சக்தியாக, அதாவது மனிதன் உடலுக்கு செல்லும் வழியாக 5 வழிகள் தான் உள்ளது. அதுவே பஞ்சபூதம் என்று அழைக்கப்படுகின்றோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நீர் தண்ணீராலும் உண்ணும் உணவாகவும் இது இருக்கிறது. இது பரிகாரம் தீர்த்தமாகவும் புண்ணிய நதிகளாகவும் மருத்துவம் உணவாகவும் கிரகத்தன்மையை சக்தியையும் சத்தும் கொண்ட உணவுகளாகவும் தானியங்களாகவும் உள்ளன. இதன் மூலமே பரிகார முறைகள் செய்கிறோம். மருத்துவ பரிகாரத்தில் மருந்து உணவும் தெய்வ வழிபாட்டின் போதும் தீர்த்தமாகவும் பிரசாதமாகவும் அபிஷேக பொருளாகவும் உண்டு கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்கிறோம். நிலம் கிரக சக்தியும் சத்துக்களும் நிறைந்த பகுதிகளை உள்ள இடத்திற்கு சென்று வருதல், தங்குதல், இருப்பிடமாக உருவாக்கி கொள்ளுதல், இருக்கும் வீட்டில் ஏற்படுத்தி கொள்ளுதல், கோயில்கள், தெய்வ வழிபாடு, புண்ணிய தலங்கள், அங்க பிரதர்சனம் செய்தல், தீர்த்த யாத்திரை செல்லுதல், வண்ணங்கள் ஏற்படுத்தி கொள்ளுதல், கிரகத்திற்கேற்ப உடை அணிந்து கொள்ளுதல், ரத்தினங்கள் ஆபரணங்கள் அணிந்து கொள்ளுதல், கையில் கயிறு கட்டி கொள்ளுதல், திருநீறு குங்குமம் என பூசிக்கொள்ளுதல், பொருள் தானம் செய்தல் பரிகார முறைகளில் இந்த வகையில் செய்யப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட கிரக சக்தியை நிவர்த்தி செய்தும் சக்திகளையும் கூட்ட செய்து பாதிப்புகளை நீக்கி நலம் பெறுகிறோம். நெருப்பு வெளிச்சம், ஒளி, வெப்ப முறையில் மேற்கொள்ளும் பரிகார முறையாகும். இதில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அக்கிரகத்தினுடைய பாதிப்புகளை நிவர்த்தி செய்ய அக்கிரகத்திற்குண்டியான பொருட்களான சத்துக்களும் சக்திகளையும் கொண்ட தீப ஆராத்தி, விளக்கு போடுதல், ஹோமம் செய்தல் களை செய்து வீட்டிலும் கோயில்களிலும் செய்து கெடுதல்களை விலக்கி சக்திகளையும் சத்துக்களையும் கூட்டி கால நேரத்திற்கேற்றவாறு செய்து நன்மை அடைகிறோம். காற்று ஒளியாகவும் வாயுவாகவும், அதாவது காற்றாகவும் இப்பரிகார முறை இருக்கிறது. மனித உயிர்நிலையை நிர்மாணிப்பதே காற்றுதான். காற்று இல்லை என்றால் உயிரில்லை. எனவே இதுவே பிரதானம் அனைத்து உயிரினத்திற்கும். பரிகாரத்தில் அர்ச்சனையாகவும் மந்திரங்களாகவும் ஸ்லோகங்களாகவும் பதிக பாடல்களாகவும் பல வழிகளில் செய்யப்படுகின்றோம். இது அதிர்வலைகளாக படித்தும் நுகர்ந்தும் கேட்டும் இருக்குது. இதில் பிரதானம். நுகர்தல் கிரக சக்திகளையும் சத்துக்களையும் நுகர்தல், சுவாசித்தல் அதிர்வலைகளை ஏற்படுத்துதல், கேட்டும் ஏற்படுத்திக் கொள்கிறோம். வாசனை பொருட்களாக சாம்பிராணி, ஊதுபத்தி, புகை ஏற்படுத்தி நுகர்ந்து கொள்கிறோம். சுவாசித்தல் சுவாசித்து கொள்கிறோம்.
மந்திரங்களை படித்தும் கேட்டும் பல வழிகளில் கிரக பாதிப்புகளுக்கு ஏற்றவாறு தகுந்த சரியானவையை தேர்ந்தெடுத்து சத்துக்களையும் சக்திகளையும் ஏற்படுத்தி சரியான நேரத்திலும் காலத்திலும் செய்து தீமைகளை விலக்கி நன்மையை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம். ஆகாயம் விண்வெளியில் உள்ள கிரகங்களுடைய சக்திகளையும் சத்துக்களையும் பெறுவதே இப்பரிகார முறையாகும். கிரகங்கள் இல்லாமல் எந்த இயக்கங்களும் பூமியில் நடைபெறுவதில்லை. அது வினைக்கு எதிர்வினையே நன்மையும் தீமைகளும். பௌர்ணமி காலங்களில் சந்திரன் சக்தியை பெறுதல், இதற்காக இரவில் கிரிவலம், சந்திர தரிசனம் செய்தல், கோயிலில் தெய்வ வழிபாடு, ஆலயம் சுற்றி வருதல், நீர்நிலைகளில் வேண்டுதல், புண்ணிய நதியில் வழிபாடு எனவும் அமாவாசை, திதி, நட்சத்திரம் என கிரகங்களுக்குடைய சக்தி வாய்ந்த தினங்களில் வழிபாடும் தியானம் என பல உரிய காலத்தில் நேரடியாகவும் கிரகத்தின் சக்திகளையும் சத்துக்களையும் பெற்று தீமைகளை விலக்குவதே இப்பரிகார முறையாகும். எனவே ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களிலும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு செய்துதான் பரிகாரத்தை மேற்கொள்ளப்படுகிறது. இதனால் மனித நடையும் இந்த ஐந்து வழிகளில்தான் ஒருங்கேயும் எந்த பஞ்சபூதங்களால் பாதிக்கப்படாமல் இருக்கிறதோ அவ்வழியே பரிகாரம் செய்து கெடுதலை நீக்குவதும் சால சிறந்ததாகும். மேலும் எந்த கிரகத்தால் பாதிக்கப்பட்டதோ, எந்த கிரகம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதோ அதற்கேற்ற பரிகாரம் மட்டுமே செய்ய வேண்டும். மாறாக மாற்றி செய்தால் நன்றாக இயங்கும் கிரகம் கூட பாதிக்கப்பட்டு கூடுதலான கெடு பலன்களை அனுபவிக்க நேரிடும். ஆகவே சுய ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து அதற்கேற்ற பரிகாரமும் பரிகார வழியையும் பரிகார முறையையும் தேர்வு செய்து கெடுதல் நீக்கி வளம் பெற வேண்டும். பரிகாரம் என்பது அறிவியலாகவும் சாஸ்திரமாகவும் பின்பற்றினாலும் இது எல்லாமே நமது வாழ்க்கை முறையே. ஆக இதில் உள்ள குறைபாடுகளால் தான் நிறைவேறாமல் இருக்குமே தவிர பரிகாரம் நிச்சயம் கெடுதலை நீக்கும். எனவே சரியான பரிகாரத்தை உங்கள் சுய ஜாதகத்திற்கு நிலைக்கு ஏற்றவாறு தேர்ந்தெடுத்து நலம் பெறவும். ஜூன் மாத ராசி பலன்கள் பதிவு உள்ளது, ஏற்கனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் வீடியோ பதிவுகள் உங்களுக்கு கிடைக்க கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். அருகில் உள்ள பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் செய்யவும். நன்றி, வணக்கம்.